Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, காத்திருக்கிற நீங்கள் மிகப்பெரிய அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு காரியங்களுக்காக காத்திருந்து ஜெபிச்சு சோர்ந்து போயிருக்கலாம். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரே, காத்திருக்கிற நீங்கள் மிகப்பெரிய அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம பைபிள்ல
இப்போ பைபிளில் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவரும், சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரும் புது பலனை அடைந்து கழுகை போல செட்டையை அடித்து உயர எழும்புவார்கள் அப்படின்னு சொல்லி பைபிள் வசனம் சொல்லுது.
வருஷ கணக்காகவோ நாட்கள் கணக்காகவோ நம்ம காத்திருந்து அந்த காத்திருக்கிற அந்த நிகழ்வுகள் நடக்காம இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவலைப்படுவோம், வேதனைப்படுவோம். எதனால இது நமக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம புலம்பு புலம்புவோம். இப்படி காத்திருந்து நடக்காத அந்த காரியத்தை நடக்க வைக்கிறதுக்கு யாரால முடியும் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால தான் முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது உலக பிரகாரமாக ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா அதுக்காக நம்ம ஜெபிப்போம். ஆனால் ஜெபிச்சுட்டு வருஷக்கணக்காக காத்து இருந்துட்டு அது கிடைக்கல அப்படின்னா புலம்புவோம், வேதனை அடைவோம். இப்படி உலக பிரகாரமான காரியங்கள் கிடைக்கல அப்படின்னு உடனே சோர்வடைஞ்சு போகிறோம்ல. அப்போ இந்த உலகத்தை உண்டாக்கினா இந்த ஆவிக்குரிய தகப்பன் நம்ம வாழ்க்கையில கிரியை பண்ணணும்னா அவருக்காக காத்திருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்மளுக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா, வேலை கிடைக்க இந்த அதிகாரியை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னா கால்கள் தேயது வரை நடக்கும், அந்த காரியங்கள் நடக்கிறது வரை காத்திருப்போம். ஏன்னா அவங்க உலக பிரகாரமான உள்ள மனிதனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவருக்காக காத்திருந்து ஜெபிச்சு கொஞ்ச நாள் பிந்தின உடனே முறுமுறுப்பு, புலம்பல் இதெல்லாம் வருதுங்க. இதுதான் மனிதனுடைய இயல்பு. ஒரு மனுஷனுக்கு ஒரு வேலை கிடைக்கும், இவங்களை போய் பார்த்து இவங்க ஒரு சைன் வச்சா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்துடுச்சுன்னா அவங்கள பார்க்கறதுக்கு நேரம் கா பா காலம் பார்க்காம எனி டைம் நம்ம போய் அவங்கள பார்ப்போம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட காத்திருந்து ஜெபிக்க சிலவங்க சொல்கிற டைம் இல்லை அப்படிம்பாங்க. டைம் இல்லை அப்படிம்பாங்க. உலக பிரகாரமாக எல்லா காரியங்களும் செய்கிறதுக்கு டைம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க டைம் இல்லாமல் மாறிடுது. இப்படி நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா ஜெபிக்கிறோம், ஆனால் காத்திருந்து ஜெபிக்கணும். இப்படி காத்திருந்து ஜெபிக்கிறவங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் நிலையான ஆசீர்வாதமாக இருக்கும். மனிதன்கிட்ட போய் நம்ம ஒரு இதை வாங்கிட்டு வந்தோம்னா அது எவ்வளோ நாள் நமக்கு இருக்கும்னு நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவர்கிட்ட போய் காத்திருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோன்னா அந்த ஆசீர்வாதம் நமக்கு நன்மையானதாகவே அமையும். அதனால் உடனே நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்துட்டாருன்னு வைங்களேன், அதனுடைய டேஸ்ட் ருசி தெரியாது. ஒரு பொருள் கிடைக்கணும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த பொருள் நம்ம கையில் வந்து கிடைக்கும் போது நமக்கு இருக்கிற சந்தோஷம் வெகுவாக இருக்கும். அதே இது அதே பொருளை நம்ம ஆசைப்பட்ட அடுத்த செகண்டே நம்ம கையில் வந்து கிடச்சிட்டுன்னா அதுக்குள்ள மதிப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து நமக்கு கிடைக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் பெரிய அளவாக இருக்கும். இப்போ ஆண்டவர் சமூகத்தில் கற்பத்தின் கனிக்காக அந்த அன்னாள் காத்திருந்து ஜெபிச்சாங்க. அந்த கற்பத்தின் கனி அன்னாளுக்கு கிடைக்கும் போது அந்த அன்னாளுடைய மனசு எவ்வளவு ஹாப்பியாக இருக்கும்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி அந்த காத்திருக்கிற அந்த கற்பத்தின் கனி ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பல பாடுகளை அனுபவிச்சிருப்பாங்க. பலருடைய வாயின் வார்த்தைகளுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாம இருந்திருக்கும். இப்படி ஒரு கஷ்டம் வந்து திருப்பி அங்கே நமக்கு வந்து அந்த ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னா அந்த ஆசீர்வாதம் இடையில அழிஞ்சு போகக்கூடிய ஆசீர்வாதமா இருக்காது பிரியமானவர்களே. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே நிலைத்து நிற்கிற ஆசீர்வாதமாக தான் இருக்கும். யோனா கடல்ல வீசப்படுறாரு. அத அந்த யோனாவை அந்த மீன் வந்து விழுங்குது.
அங்க இருந்தா யோனா ஜெபிச்சதுனால அந்த மீன் வந்து என்ன பண்ணுது, யோனாவை கரையில கொண்டு சேர்க்குது. பாருங்க, இப்படி ஒரு பெரிய அற்புதத்தை செய்கின்ற ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக நீங்க காத்திருந்து ஜெபிக்கிற அந்த காரியத்துல அற்புதம் செய்ய அவரால முடியாதா? கண்டிப்பா முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க காத்திருக்கிற காரியத்துல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தரும்போது நீங்க புது பலனை பெற்று கழுகை போல சிறகடிச்சு என்ன செய்வீங்க, மேல உயரத்துல பறப்பீங்க. அப்போ ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதம் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே யோசித்து பார்த்துக்குங்க. அதனால தான் ஒரு காரியங்கள் நடக்கிறதுக்கு ஆண்டவர் தாமதப்படுத்துறாருன்னா அந்த காரியங்கள், அந்த ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில ஒர்த்தானதாகவும் நிலையானதாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில சில காரியங்களை காத்திருந்து ஜெபிச்சு பெற்றுக்கொள்ள வைக்கிறாரு. அதனால ஐயோ இத்தனை வருஷம் நான் ஜெபிச்சாச்சு, என் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை அப்படின்னு மட்டும் நீங்க மனசை தளர விடாதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில காத்திருக்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த காரியத்துல புது அற்புதத்தை அப்பா இங்க கொடுத்து உயர்த்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. வாழ்க்கையில எத்தனையோ வருடங்கள் அப்பா காத்திருந்து சோர்ந்து போன ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்க பெரிய அற்புதத்தை செய்வீர்கள் என்று நம்பிக்கையோட ஒரு விசுவாசத்தோட ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில காத்திருக்கிற காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் இன்றைய நாள்ல செய்து உயர்த்துவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.